எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வீட்டு ஸ்பெஷலான ஒரு குழம்பு தான். இந்த குழம்பு பேர் பொய்க்கரியானம்னு சொல்லுவோம். ஆனால் இதில் மட்டன்லாம் போட மாட்டோம். மட்டன் போடாமல் ஆனால் மட்டன் குழம்பு மாதிரி டேஸ்ட்டில் சமைக்கிறனால தான் இந்த குழம்போட பேர் பொய்க்கரியானம். இப்போ எங்கள் அம்மாவோட கைப்பக்குவத்தில் இந்த குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி தட்டிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு இதை வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறமா அடுத்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு இதிலே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 3 தக்காளி, காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் இல்லாமல் வதக்கிக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வீட்டில் வாங்கின காயெல்லாம் பார்த்தீங்கன்னா 1-2 மிச்சமாக இருக்கும். அதை வந்து கூட்டு பொரியல்லாம் பண்ண முடியாது. அப்படி இருக்கிற சமயத்தில் இந்த குழம்பு வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க காய் என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சொரக்காய், கேரட்டு, வாழைக்காய், அவரைக்காய் எடுத்திருக்கோம். இது கூட நீங்கள் முருங்கைக்காய், பீன்ஸு, மற்ற என்ன காய்கறி சேர்த்தாலுமே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்க போகிறோம். அந்த எண்ணெயில் வதக்கும் போது நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இந்த காய்க்கு தகுந்த மாதிரி தேவையான அளவுக்கு உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சில்லி பவுடர் கலந்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் தான் போடுறோம். எல்லாத்தையும் நல்லா ஆயிலே வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணணும். இப்போ இதில் நம்ம மல்லித்தூள் சேர்க்க போகிறோம். பச்சை மல்லித்தூளாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்லேயே ஆயிலில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துருங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வறுத்த மல்லித்தூள் சேர்க்குறனால நான் கடைசியாக தான் அதை சேர்க்குறேன். சேர்த்துட்டு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பரான டேஸ்ட்டில் கறி குழம்பு மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு காயை வந்து வேக விட போகிறோம். உங்களுக்கு இதுவே குக்கரில் வச்சு செஞ்சால் ஈஸியாக இருக்கும் அப்படின்னா இதே மெத்தடில் நீங்கள் குக்கர்லையும் வச்சு செஞ்சிடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு விசில் மட்டும் காய்க்கு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் வச்சு செஞ்சதுனால இப்போ காயெல்லாம் கரெக்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தேங்காய் முந்திரி அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் சேர்த்துட்டு ஃபைனலாக மல்லித்தழை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு கரண்டி கொடுத்து கலக்கி விட்டுருங்க. தேங்காய் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஆனால் இது வந்து ஒரு கொதி மட்டும் வந்துச்சுன்னா அந்த ஆயில் தனியாகவும் தேங்காய் தனியாகவும் பிரிஞ்சு வந்துடும். அது ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் இருக்கும். அந்த சமயத்தில் கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான பொய்க்கரியானம் ரெடி ஆயிடும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.